ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் ஆசீர்வாதத்தின் நேர்மறை ஆற்றல் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஆசீர்வாதங்கள் சில நேரமா அல்லது எப்பொழுதுமா? நமது உறவுகள் தனித்துவமானவை. ஏனென்றால் அவை அன்பு மற்றும் மரியாதையினுடைய கொடுக்கல் வாங்கல் ஆகும். தூய்மையான அதிர்வலைகளின் கொடுக்கல் வாங்கல் ஆகும். இவை நமக்கு ஊக்கமளிக்கின்றன. எப்பொழுதும் நம்மை ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்தவராக வைத்துக் கொள்கின்றன. இவ்வாறு நமக்கு கிடைத்திருக்கின்ற மனிதர்கள் நம் வாழ்க்கையின் வரமாவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய ஆற்றல் நமக்கு ஆசீர்வாதமாக ஆகுகிறது. மேலும் இது நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு காட்சியிலும் நம்மை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியுடனும் வைத்திருக்கும் சக்தியை அளிக்கிறது. அவர்களுடைய ஆற்றல் நமக்கு சக்தியின் ஊற்றாகும். இது நமக்கு களைப்பில்லாமல் செயல்படவும் சுலபமாக சவால்களை எதிர்நோக்கவும் உதவி செய்கிறது. ஆசீர்வாதம் என்பது ஒரு தனிப்பட்ட சூழ்நிலையில் உருவாக்கப்படுகின்ற குறிப்பிட்ட எண்ணங்களோ வார்த்தைகளோ அல்ல. ஒவ்வொரு தூய்மையான எண்ணமும் வார்த்தையும் ஆசீர்வாதம்தான். சந்நியாசிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் கொடுக்கின்ற ஆசீர்வாதம் நமது வாழ்க்கையில் பல அதிசயங்களை செய்துள்ளதை நாம் அனைவருமே அனுபவம் செய்திருக்கிறோம். அந்த ஆசீர்வாதம் புதிதாக பிறந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, பரீட்சைக்கு செல்லும் முன்பு கொடுக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, உடல்நிலை சரியில்லாதவருக்கு கொடுக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, புதிய தொழிலை அல்லது வியாபாரத்தை ஆரம்பிப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, தனித்துவமான சூழ்நிலைகளில் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, நம்முடைய விதியில் இந்த ஆசீர்வாதத்தின் சக்தியை நாம் அனைவரும் அனுபவம் செய்திருக்கிறோம். ஆசீர்வாதம் என்பது மிகவும் உயர்ந்த சக்தி, தூய்மையான ஆற்றலும் வைப்ரேஷனும் நிறைந்தது. இதை நாம் எண்ணங்களில் உருவாக்கி வார்த்தைகளில் வெளிப்படுத்துகிறோம். ஆசீர்வாதம் என்பது பிறருடைய மகிழ்ச்சி, ஆரோக்கியம், வெற்றி மற்றும் ஒற்றுமைக்காக நாம் உருவாக்கும் எண்ணங்கள் ஆகும். நம்முடைய வைப்ரேஷன் அவர்களுடைய மனதின் நிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் அவர்களுடைய எண்ணங்கள் தூய்மையானதாகவும் சக்திசாலியானதாகவும் ஆகும்போது அவர்களுடைய விதி என்பது வேறொன்றுமில்லை, அதிசயமாக ஆகிவிடும். இன்று நாம் சோதனை செய்யலாம். நம்முடைய ஒவ்வொரு எண்ணமும் வார்த்தையும் ஆசீர்வாதமாக இருக்கின்றதா? ஓம் சாந்தி.